ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம், தசோபனிஷத்துகள் என்ற அத்தியாயத்தின் தொடர்ச்சியும் முடிவு பகுதியும். சாதகர்களின் தராதரத்தை பொறுத்து ஒரே உபதேசத்துக்கு மூன்று விதமான அர்த்தம் உண்டாவதை கிழக்காண்டத்தில் உள்ள ஒரு கதை விளக்குகிறது. தேவஜாதி, மனுஷஜாதி, அசுரஜாதி ஆகிய மூவரும் பிரஜாபதியுடன் உபதேசம் வேண்டுகிறார்கள். அவர் த என்ற ஒரு எழுத்தை மட்டும் உபதேசமாகச் சொல்கிறார். புலனடக்கம் போதாத தேவர்கள் தா என்றால் தாம்யத அடக்குங்கள் என்று அர்த்தம் செய்து கொள்கிறார்கள். தனக்கென்று சேர்த்து கொள்வதே சுபாவமாக கொண்ட மனுஷர்கள் த என்றால் தத்த கொடு, தானம் பண்ணு என்ற பொருள் கொள்கிறார்கள். குரூர எண்ணம் படைத்த அசுரர்கள் த என்பதற்கு தயத்துவம், தயையோடு இருங்கள் என்று அர்த்தம் பண்ணிக்கொள்கிறார்கள். பிருகதாரண்ய உபநிஷத்தின் கடைசி பாகத்தில் வருகிற ஒரு மந்திரம் எனக்கு ரொம்பவும் ரசமாக ஆறுதலாக தோன்றுவதுண்டு. இந்த மந்திரம் என்ன சொல்கிறது? வியாதிக்காரன் ஒருத்தன் ஜுவரதாபத்தில் கஷ்டப்படுகிறான் என்றால் அது பெரிய தபஸ். இப்படி கொடிய நோயை தபஸ் என்ற ஒருத்தன் தெரிந்து கொண்டு விட்டானானால் அவனுக்கு உயர்ந்த பரலோகம் கிடைத்து விடுகிறது என்று இந்த மந்திரத்தில் சொல்லி இருக்கிறது. இப்படி சொன்னால் ஒன்றும் புரியவில்லையே, இதில் என்ன ரசம், என்ன ஆறுதல் இருக்கிறது என்று கேட்கலாம். சொல்கிறேன். விரதம், தபஸ் முதலியவற்றால் உடம்பை வருத்தி கொள்வதால் சரீராபிமானம் விலகுவதோடு கூட நம்முடைய பூர்வ பாபங்களும் தேய்கின்றன. பூர்வ கர்ம பாபம் போவதற்கு ஒரு பிராயஷ்சித்தமாக தபஸ் இருக்கிறது. முன்னே உடம்பால் நாம் பாபம் பண்ணினதால் அதே உடம்பால் சிரமப்பட்டு தபஸ் செய்து பாபம் போகிறது. இதனால்தான் மகான்களும் தபஸ் பண்ணியதாக புராணங்களில் வருகிறது. சாட்சாத் ஜெகன்மாதாவான அம்பிகையே பரமேஸ்வரன் வார்த்தையை மீறி தக்ஷனின் யஜ்ஞத்துக்கு வந்து அவமானப்பட்டு அப்போதே பிராணத்தியாகம் செய்த பின் மறுஜன்மாவில் ஹிமவானுக்கு புத்திரியாக அவதாரம் செய்தபோது பூர்வத்தில் பதியின் உத்தரவை உல்லங்கனம் பண்ணியதற்கு பிராயச்சித்தமாக தபஸ் பண்ணினால்தான் மறுபடி இந்த ஜன்மாவில் அவரை அடைய முடியும் என்பதால் ரொம்பவும் உக்கிரமான தபஸ்களை பண்ணியிருக்கிறாள். காளிதாசனின் குமார சம்பவத்தில் ரொம்ப அழகாக மனசை உருக்கும்படியாக இதை வர்ணித்திருக்கும். குளிர்காலத்தில் ஹிமயமலையில் எத்தனை குளிராக இருக்கும். அந்த சமயத்தில் பனிப்பாறைகளின் மேல் உட்கார்ந்து கொண்டோ பனியாக உறைந்து கொண்டிருக்கும் தடாகங்களுக்குள் நின்று கொண்டோ தபஸ் பண்ணுவாள். நல்ல கோடை வெயில் கொளுத்துகிற போது தன்னை சுற்றி நாலு பக்கமும் நெருப்பை மூட்டிக்கொண்டு தபஸ் பண்ணுவாள். நாலு பக்கம் நெருப்பும் மேலே ஐந்தாவது நெருப்பாக சூரியனும் இருப்பதால் இதற்கு பஞ்சாக்னி தபஸ் என்று பெயர். இம்மாதிரியான கடுமையான தபஸ்களை அநேக மகான்கள் பண்ணியிருக்கிறார்கள்.
இப்போது நம் விஷயம் என்ன? அவர்கள் ஏதோ ஒரு தப்பு இரண்டு தப்பு பண்ணினார்கள் என்றால் நாம் பண்ணுகிற தப்புகளுக்கோ கணக்கு வழக்கே இல்லை. ஆனால் அவர்கள் செய்த தபஸில் கோடியில் ஒரு பங்கு கூட பண்ண நமக்கு மனசும் இல்லை, சக்தியும் இல்லை. இப்படி இருந்தால் நம் பாபம் போகிறது எப்படி? இம்மாதிரி நினைத்து கஷ்டப்படுகிற போதுதான் மேலே சொன்ன உபனிஷத் மந்திரம் ஆறுதலாக இருக்கிறது. நமக்கு டிசிப்ளின்டு லைஃப் இல்லாததால் எப்போது பார்த்தாலும் வியாதி, வக்கை, ஜுவரம் முதலவை வருகின்றனல்லவா? நம்மை பார்த்துதான் உபனிஷத்து இந்த நோய் நொடி எல்லாம் பெரிய தபஸ்தான். இப்படி பார்ப்பதற்கு பழக்கப்படுத்தி கொண்டு விட்டாயே ஆனால் தபசினால் கிடைக்கிற பாபத்தின் அழிவு உனக்கும் உண்டாகி மோட்சலோகத்துக்கு போய்விடுவாய் என்று சொல்கிறது. இவ்வளவு பிளெயினாக தெளிவாக நேராக சொல்லாவிட்டாலும் அந்த மந்திரத்தின் அர்த்தம் இதுதான். ஜ்வர தாபம், தாபஜ்வரம் என்றெல்லாம் சொல்கிறோம் அல்லவா? தாபம் என்றால் கொதிப்பது, வேகுவது என்று அர்த்தம். தபஸ் தாபம் என்று இரண்டுக்கும் ரூட்டான தப என்ற வார்த்தைக்கு கொளுத்துவது என்று அர்த்தம். சூரியனுக்கு தபனன் என்றே பேர் இருக்கிறது. ஆகையால் சாஸ்திரங்களில் சொல்லியிருக்கிற தபசை நாம் பண்ணாவிட்டாலும் தானாக வந்த இந்த ஜுவர தாபத்தையே நம் பாபத்தை போக்குவதற்காக ஈஸ்வரனே தந்திருக்கிற தபஸ்தான் என்று வைத்து கொண்டு விட வேண்டும். டைஃபாய்டு, நிமோனியா மாதிரி வந்து 105 106 டிகிரி என்று உடம்பை வறுத்து எடுக்கிறதா? அப்பாடா, நாம் பஞ்சாக்னி தபஸ் பண்ணினதற்கு பதிலாகத்தான் சுவாமி இந்த தாப ஜுரத்தை தந்திருக்கிறார் என்று நினைத்து நிம்மதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். மலேரியா வந்து எத்தனை கம்பளி போர்த்தினாலும் போதாமல் குளிர் எடுக்கிறதல்லவா? ரொம்ப நல்லது. நாம் குளிர்காலத்தில் ஐஸுக்குள் இருந்து கொண்டு தபஸ் பண்ண மாட்டோமோ இல்லையா? அதனால்தான் பரம கருணையோடு பகவானே நமக்கு இந்த குளிர் ஜுரத்தை அனுப்பி இருக்கிறார் என்று வைத்து கொண்டு விட வேண்டும். இப்படி இந்த உடம்பு நோய் வந்தாலும் அடிபட்டாலும் காயம் பட்டாலும் ஒவ்வொன்றையும் ஒரு தபசாக நாம பண்ணாத போதிலும் பகவானே அனுப்பி வைத்திருக்கிற தபசாக எடுத்துக்கொண்டு விட வேண்டும். பழக பழக இந்த மனோபாவம் உறுதியாக ஏற்பட்டுவிடும். இதனால் நோய் நொடியை தாங்கிக் கொள்கிற சக்தி உண்டாகும். டாக்டர் மருந்து என்று தேடி ஓடாமல் ஆகிறபடி ஆகட்டும் என்று அதன் வழி விட்டு விடுவோம். பாபகர்மாவை தீர்த்து வைக்கிற ஒரு நல்ல உபாயமாக நம்மை தேடி வந்திருக்கிற தேக சிரமத்தை நாமாக போக்கிக் கொண்டோம் கொள்ள மாட்டோமோ இல்லையா? அதனால் டாக்டர் ஃபீஸ், மருந்து செலவு எல்லாம் லாபம். எல்லாவற்றையும் விட பெரிய லாபம் சிரமத்தை சிரமமாக நினைக்காமல் ஏற்றுக்கொள்கிற திதிக்ஷை என்ற உயர்ந்த பண்பை பெற்றுவிடுவோம்.
இவ்வளவையும் தான் உபனிஷத் மந்திரம் சங்கேபமாக சுருக்கமாக சொல்லிவிடுகிறது. மகத்தான பாபங்களை பண்ணிவிட்டு அதற்கு பிராயச்சித்தமான விரதம் தபஸ் எதையுமே பண்ணாமலே பண்ண முடியாமலே திராணி இல்லாமல் இருக்கிறோமே என்று துக்கப்படும் போது இந்த மந்திரம் நமக்கும் சுவாமியை அனுப்பி வைக்கிற தபஸ் இருக்கிறது என்று ஆறுதல் சொல்கிறது. தசோபனிஷத்துகளும் முடிகிற இடமான பிருகதாரண்யகத்தின் கடைசி அத்தியாயத்தில் கர்ம காண்டத்துக்கு வேதாந்தம் விரோதமே இல்லை என்று அழுத்தமாக காட்டுகிற மாதிரி பஞ்சாக்னி வித்தியையும் சுப்ரஜைகளை நன்மக்களை விரும்பும் கிரகஸ்தர்கள் அனுஷ்டிக்க வேண்டிய கர்மாக்களையும் சொல்லி இருக்கிறது. இத்துடன் தசோபனிஷத்துகள் என்ற இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.